அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே இவரிடம் காபோத சாதாரணதர பரீட்சை எழுதியிருக்கின்ற மாணவர்களுக்கான தமிழ்மொழியும் இலக்கியம் பாடத்துக்கான தமிழ்மொழியும் இலக்கியமும் பாடத்திற்கான எதிர்பார்க்கை பாட அலகுகள் இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. இவ்வினாக்கள் ஆசிரியர் புஷ்பமுரளிதரன் சார் அவர்களுடைய எதிர்பார்க்க வினாக்களாகும். அவரால் கொடுக்கப்படுகின்ற எதிர்பார்க்க வினாக்கள் கடந்த காலங்களிலே நூற்றுக்கு எண்பது வீதமான வினாக்கள் பரீட்சையிலே வந்திருக்கின்றது. அந்த வகையிலே மாணவர்கள் வினாக்களையும் பயிற்சி செய்து பரீட்சைக்கு செல்வதன் மூலமாக அதிகூடிய புள்ளிகளை பெறலாம் என்பதையும் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே வினா இலக்கம் ரெண்டு, செய்யுள் பகுதிக்கான எதிர்பார்க்கை பகுதிகள், நீதி பாடல்கள், பாரதியார் சுயசரிதை, குகப்படலம், தந்தை விடு தூது போன்ற பகுதிகளை குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாவதாக உரைப்பகுதிக்குள்ளே கம்ப்யூட்டர், தமிழர் பண்பாடு போன்ற அலகுகளை குறிப்பிட்டிருக்கின்றார். மூன்றாவதாக சிறுகதை பகுதி மூத்தம்மா, சிறுகதை பகுதியிலே மூத்தம்மா, கட்டுரை பகுதியிலே இலட்சியமும் சமநோக்கும், இலட்சியமும் சமநோக்கும். இரண்டாவது நாவலர் எழுந்தார், நாவலர் எழுந்தார் போன்ற பகுதிகளை குறிப்பிட்டிருக்கின்றார். செய்யுள் பகுதிகள் பதினைந்து புள்ளிகளுக்கு எதிர்பார்க்கை பகுதிகளாக, செய்யுள் பகுதியிலே பதினைஞ்சு புள்ளிகளுக்குரிய எதிர்பார்க்கை பகுதிகளாக திருக்குறள் பேதமை, குற்றால குறவஞ்சி, கிருஷ்ணன் தூதுச் சுருக்கம், சங்கப்பாடல்கள் போன்றவற்றை குறிப்பிட்டிருக்கின்றார். திருக்குறள், குற்றால குறவஞ்சி, கிருஷ்ணன் பகுதியிலே பதினைந்து புள்ளிக்கு எதிர்பார்க்கை பகுதிகளாக திருக்குறள் பேதமை, குற்றால குறவஞ்சி, கிருஷ்ணன் தூதுச் சுருக்கம், சங்கப்பாடல்கள் போன்றவற்றை குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததாக பத்து புள்ளிக்குரிய எதிர்பார்க்கை பகுதிகளாக தனிப்பாடல்கள், நாட்டார் பாடல்கள், தற்கால கவிதைகள். பதினைந்து புள்ளிக்குரிய பத்து புள்ளிக்குரிய எதிர்பார்க்கை பகுதிகளாக தனிப்பாடல்கள், நாட்டார் பாடல்கள், தற்கால கவிதைகள் போன்றவற்றை குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறு இவ்வாறான பகுதிகளை மாணவர்கள் பயிற்சி செய்வதன் மூலமாக பரீட்சையிலே அதிகூடிய புள்ளிகளை பெறலாம் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.